உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். ஈழதேசத்து தாய்க்கும் கேரளத்து தந்தைக்கும் பிறந்த வேடன் என்கிற மேடை பெயரை கொண்ட ஒரு இளைஞனை பற்றித்தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். இந்த இளைஞனின் இயற்பெயராக இருப்பது கிரந்தாஸ் முரளி. கேரளத்தைச் சேர்ந்த ரப் இசை பாடகரான இவர் பாடல்களை எழுதி இசையமைத்து பாடும் திறன் பெற்றவர். எந்த இசை பின்புலமும் இல்லாத தன்னுடைய வாழ்நாளில் தான் பார்த்த விடயங்களை வரிகளாக்கி கோர்த்து பாடலாக எழுதி அதை இசையமைத்து பாடுகிற ஒரு நாடோடி கலைஞன் என்று சொல்லலாம். ஒரு நாடோடி பாடகனாக ஜனரஞ்சகமான அந்த தன்னுடைய அந்த புரட்சிகரமான எழுத்துக்களின் மூலம் மக்கள் மனதிலே அப்படியே சட்டென்று புகுந்து கொண்ட ஒரு இசைக்கலைஞன் தான் இந்த வேடன். இவன் அந்த தாயினுடைய அந்த வலிகள், அந்த தாய் சொந்த மண்ணிலே வாழ முடியாமல் இங்கிருந்து விரட்டப்பட்டு இன்னொரு மண்ணுக்கு சென்று கட்டட வேலைக்கு வந்த முரளி என்கிற கேரளத்தை சேர்ந்தவரை திருமணம் செய்து கொண்டு அதன் பிற்பாடு அவர்கள் வாழ்க்கையில் பல இடங்களில் அங்கே இங்கே என்று இருந்து வாழ்ந்து திருச்சூரிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அவனுடைய அந்த கல்வி காலங்கள் மிக வேதனையான ஒரு காலமாக கடந்த அந்த ஒடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையின் நாட்களை அவன் தனக்குள்ளே புகுத்தி புகுத்தி அந்த தன்னுடைய மன ஆழத்திலே அடைந்து கிடந்த அந்த வரிகளை எல்லாம் புரட்சி வரிகளாக எழுதி பாடல்களாக்கி பாடியிருக்கிறார். தன்னுடைய அந்த முதலாவது இசை தொகுப்பை அவர் 2020ஆம் ஆண்டிலே வெளியிட்டிருக்கிறார். அதாவது குரல் அற்றவர்களின் குரல், குரல் அற்றோரின் குரல், வாய்ஸ் ஆஃப் the voiceless என்கிற அந்த தொகுப்பு தான் அவருடைய முதலாவது இசை தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது. அதன் பிறகு பூமி ஜான் வாழுமிடம் என்கிற அந்த இரண்டாவது இசை தொகுப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். சிரியாவிலிருந்து அமெரிக்கா வரை இந்திய தேசத்தை உள்ளடக்கி தனது அறச்சீற்றத்தினை, அதாவது தன்னுடைய அடிமனதிலே ஆழ்ந்து கிடந்த கோபத்தை அவர் வார்த்தைகளாக கொட்டியிருக்கிறார். தன்னுடைய தாயின் அந்த கண்ணீரும் தாயினுடைய வாழ்க்கையின் அந்த வலிகளும் வேடனுக்குள்ளே இயல்பாகவே புகுந்திருந்திருக்கலாம். தாய் அதை கதைகளாக சொல்லியிருக்கலாம். அந்த கதைகளிலிருந்து அவருடைய அந்த தாயின் சொன்ன வரலாறுகளிலிருந்து வேடன் ஒடுக்கப்பட்ட அந்த மக்களின் குரலை உணர்ந்திருக்கலாம். அது மட்டுமில்லை, அவன் படிக்கிற காலத்திலே அவனுடைய படிப்பை முற்று முழுதாக அவன் நிறைவு செய்த குழந்தையும் அல்ல. ஒரு 26 வயது இளைஞன் என்று அவன் அந்த படிக்கிற காலத்திலே தன்னுடைய 8ஆம் 9ஆம் ஆண்டு கல்வியை முடித்துவிட்டு அவன் அந்த மாலை நேரங்களிலே நீர்நிலைகளில் இருக்கிற மீனை ஒரு குச்சியை சீவி, தடிக்குச்சியை சீவி அந்த குச்சியை குறிபார்த்து அடித்து அந்த மீனை பிடிக்கிற திறன் வேடனுக்கு இருந்திருக்கிறது. அந்த திறனை வைத்தான் வேடன் என்று அவருடைய நண்பர்களால் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த பட்டப்பெயராக தனக்கு கிடைத்த அந்த வேடன் என்கிற பெயரையே தன்னுடைய மேடை பெயராக மாற்றிக்கொண்டிருக்கிற ஒரு இளைஞன் தான் வேடன்.
இவர் வந்து ஒரு சாராரை தன்னுடைய அந்த சீற்றத்தின் மூலம், அந்த வார்த்தைகளின் மூலம் அவர் அடித்தட்டு மக்களின் அந்த வலியை, அந்த வேதனையை, அந்த துயரத்தை, அந்த மக்கள் எழுச்சி வர வேண்டும் என்கிற அந்த வேட்கையை தான் வார்த்தைகளாக பாடியிருக்கிறார். இன்று அவருடைய பாடல்களில் இருப்பதெல்லாம் ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு சக்தி அந்த பாடல்களில் இருக்கிறது என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். இப்படி ஒரு வரி அவருடைய பாடலில் இருக்கிறது. புத்தனாய் பிற எனவும் பாடுகிறார். அதே மாதிரி மியன்மாரில் புத்தனும் ஆயுதம் ஏந்தி என புத்தரின் பெயரில் நடக்கும் இனப்படுகொலையினையும் சாடியிருக்கிறார். இப்படி அவருடைய அந்த வார்த்தைகள் வந்து சில பேருக்கு முரணாக தோன்றலாம், ஆனால் அதில் ஆழமான அர்த்தம் பொதிந்திருக்கிறது. அந்த அர்த்தங்களைத்தான் தன்னுடைய பாடல்களாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வேடன் அவர் அந்த போதைப் பொருள் பாவித்துக் கொண்டிருந்த போது அல்லது போதைப் பொருளை அங்கிருந்த போது வைத்திருந்ததற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பின்னர் அவர் விடுதலை செய்யப்பட்டாலும் மறுதினமே அவர் அவருடைய கழுத்தில் இருந்த சங்கிலியில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த புலிப்பல்லை வைத்து அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால் அது மிருகவதை சட்டத்தின் கீழ் வன விலங்கு அதிகாரிகளால் அந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. இது அவருடைய அந்த எழுச்சி அல்லது அந்த வேடனுடைய அந்த உலக ரீதியான அவருடைய அந்த சொற்கள் அல்லது அவருடைய அந்த குரல் வந்து அங்கிருக்கிற சில அரசியல்வாதிகளை பயப்படுத்தி அச்சமடைய வைத்திருக்கிறது. அந்த அச்சம்தான் வேடனை தேட வைத்திருக்கிறது, அவர்களை தேட வைத்து இவ்வாறு இடத்தில் சிக்க வைத்திருக்கிறது என்று கூட பல்வேறான கருத்துக்கள் இருக்கிறது. இது இப்படி இருக்க வேடனுக்கு எதிரான பல பெண்கள் பாலியல் மோசமான பாலியல் துஷ்பிரயோகத்தை மேற்கொண்டவர் என்கிற ஒரு மீட்டு வழக்கு கூட வேடனுக்கு எதிராக இருக்கிறது. இப்படி குற்றங்களும் அவர் மீது இருக்கிறது. ஆனால் அவருக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. ஆனால் இங்கு நாம் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். சமூகத்தை நேசிக்கிற, சமூகத்தை மாற்ற நினைக்கிற எந்த மனிதனும் அந்த சமூகத்துக்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் இருக்க வேண்டும். தானே அந்த சமூக சிதைவுகளுக்கு காரணமாக இருந்து கொண்டு அவர்களால் ஒருபோதும் சமூக மாற்றத்தை முன்னெடுக்க முடியாது. இந்த இடத்தில் வேடன் செய்திருக்கிற அந்த தவறுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். எல்லா பிரச்சனைகளுக்குமே அவர் பகிரங்க மன்னிப்பு கோரியிருக்கிறார். தன்னை பின்தொடர்பவர்கள் தயவு செய்து இவ்வாறான என்னை போல சந்தர்ப்பம் சூழ்நிலைகளால் நான் இவ்வாறான ஒரு நிலைக்கு ஆளாகிவிட்டேன், ஆனால் இனிமேல் நான் போதைப் பொருளை பாவிக்கவோ நான் சரியான வகையில் நடந்து கொள்ளுவேன், நீங்கள் யாரும் அவ்வாறான வழிக்கு சென்று விடாதீர்கள் என்கிற ஒரு வேண்டுகோளோடு அவர் அந்த பகிரங்க மன்னிப்பை கோரியிருக்கிறார். இது எப்படி இருந்தாலும் இவ்வாறான ஒரு இளைஞன் இவ்வாறு உள்ளத்திலே கனன்று கொண்டிருக்கிற இலட்சிய தீயை பற்ற வைத்து இவ்வாறு இருக்கிற ஒரு இளைஞன் இவ்வாறான ஒரு மோசமான நிலையை இருந்திருக்கிறார் அல்லது அவருக்கு இப்படி ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது என்பது பலரையும் பலவாறு யோசிக்க வைத்திருக்கிறது. வேடன் என்கிற இன்று உலக அளவில் பேசப்படுகிற அந்த இளைஞனின் அந்த குரல் ஓய்ந்து போய்விடக்கூடாது என்பது அனைவரினதும் வேண்டுகோளாகவும் அனைவரினதும் சிந்தனையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இவ்வாறான குரல்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அந்த அறச்சீற்றம் இருக்கிற போதுதான் சமூகம் அல்லது அதை வீழ்த்திவிட நினைக்கிறவர்களுக்கு அது ஒரு பயத்தை கொடுக்கும். எல்லோருமே வாய் மூடி மௌனிகளாக இருந்து விட்டோம் என்றால் மாற்றங்கள் நிகழாது. சாதிய கொடுமைக்கு எதிராக கீழ்த்தட்டு மக்களின் அந்த வலிகளுக்கும் அவமானங்களுக்கும் ஒரு வடிகாலாக வேடனின் வார்த்தைகளும் வரிகளும் இருந்திருக்கிறது. என்னுடைய குரல் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். அப்போதுதான் மாற்றங்கள் என்பது நிகழும். இயல்பாகவே தமிழ் குருதி, அந்த ஒரு தமிழ் இரத்தத்தில் உதித்த குழந்தை வேடன். ஆகவே அந்த எண்ணங்களும் அந்த பற்றும் அந்த சிந்தனையும் வேடனுக்கு அதிகமாகவே இருக்கிறது என்பதை அவருடைய வரிகளிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பார்ப்போம், இன்னும் வேடன் என்கிற அந்த 26 வயது இளைஞனின் எதிர்காலம் அல்லது அவன் இனிமேல் நடந்து கொள்ளப் போகிற அந்த முறைகள், அவனுடைய வாழ்க்கை, இந்த சமூகத்துக்கு கொடுக்க போகிற மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை தொடர்ந்து வருகிற நாட்களில் பார்ப்போம். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.